ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆகஸ்ட் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் கண்டிப்பாக இந்த ஒரு சில விஷயங்களானது நடக்க இருக்குங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்குமே, அதாவது நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் தான் காரணமாக இருக்குது. ஏன்னா அந்த கிரகநிலைகள் தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை வந்து தீர்மானிக்குதுன்னே சொல்லலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் மிக மிக முக்கியமான கிரக மாற்றங்களாக வந்து இருக்க போகுது. ஸோ அதனுடைய அடிப்படையில் மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது, என்ன விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும், என்னெல்லாம் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்றத பற்றிலாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல உயர்வுகளானது காத்துட்ருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வணிக ரீதியாக ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வணிகத்தில் நீங்கள் முழுமையான கவனத்தை வந்து செலுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து ஜெயிச்சிடலாம். அதாவது ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவங்க கூட நல்ல ஒரு நிலைக்கு வர்றதுக்கான ஒரு டைமிங்காக இருக்குது. ஸோ அதனால் இந்த நாட்களை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களால் என்ன முயற்சிகளெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, எவ்வளவு உங்களுடைய வியாபாரத்தில் வந்து கஷ்டம் நஷ்டங்கள் எல்லாம் இருந்தாலுமே கூட எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் வரத்துக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்காக இப்போ காத்துட்டு இருக்குது. அதாவது சொல்லப்போனால் இனிதான் விதியினுடைய ஆட்டமே வந்து ஆரம்பமாக போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கிரக சூழ்நிலைகள் தான் ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு விஷயங்களை வந்து தீர்மானித்து கொடுக்குது. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 11ஆம் தேதியிலிருந்து அடுத்தடுத்து நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள்லாம் இருந்தது. ஸோ 11ஆம் தேதி அன்னைக்கு புதன் வக்ர நிவர்த்தியை வந்து அடைஞ்சிட்டாரு. இதுக்கப்புறமா 17ஆம் தேதி அன்னைக்கு சூரியனுடைய பயிற்சி இருக்குது. சூரியனுடைய பயிற்சி எப்போதுமே வந்து ஒவ்வொரு ராசிக்குமே தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலேயும் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரகங்களை வைத்து அதை வந்து நம்மளால் கணிக்க முடியுங்க. ஸோ இது இல்லாமல் சுக்கிரனுடைய பயிற்சி வேறு இந்த மாதத்தினுடைய இறுதியில் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து பின்வாங்காதீங்க, எல்லாத்தையுமே வந்து செய்து பாருங்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வணிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். எப்படி இருக்கும் அப்படின்னா, கடந்த காலத்தில் நீங்கள் எவ்வளோ கஷ்டங்களை பார்த்துட்டு இருந்தீங்களோ, என்னென்ன முயற்சிகளை எல்லாத்தையுமே வந்து தோல்வியாக பார்த்துட்டு இருந்தீங்களோ, இப்போ எல்லாத்துலேயுமே அப்படியே டோட்டலாக வந்து மாறப்போகுது. ஏன்னா நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிகரமாக இப்போ வந்து மாறும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக வந்து இருக்க போகுதுங்க.
புத்திசாலித்தனம், புரிதல் இது மாதிரியான விஷயங்களால் நிறைய பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியும். நமக்கு எவ்வளோதான் இக்கட்டான சூழ்நிலைகள் இருந்தாலுமே அந்த இடத்துல கரெக்டாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டோம் அப்படின்னாவே போதும், அதில் நம்ம எஸ்கேப் ஆகிடலாம். ஸோ அப்படி தான் மகர ராசி நேயர்கள் வந்து இப்போ வந்து இருக்க போகிறீங்க. ஸோ உங்களுடைய புரிதல் நிறைய பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொடுக்க போகுது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உறவுகளை வந்து இனிமையாக வந்து வச்சுருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் நீங்கள் செய்துக்கோங்க. ஏன்னா உறவுகள் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. உங்களை பொறுத்த வரைக்கும் உறவுகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்கள சமரசம் செய்கிறதுக்காக நிறைய விஷயங்களை நீங்கள் செய்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன செய்தாலும் உங்களுக்கான உறவுகளை நீங்கள் உங்களோட வந்து தக்க வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுடைய பக்கபலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப உயர்வான ஒரு பலன்கள் எல்லாம் நீங்கள் வந்து இந்த டைமில் வந்து எதிர்பார்க்கலாங்க. ஒரு சில இடங்களில் வேலைகளில் மட்டும் சிரமங்கள் இருக்கும். ஆனால் சிரமப்படாமல் எந்த ஒரு விஷயமுமே நமக்கு நல்லதாக வந்து நடக்க போகிறது கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, கஷ்டப்படாமல் எந்த ஒரு நன்மைகளும் நமக்கு வந்து சேராது. அதுலேயும் ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சவால்களை சந்திக்கிற மாதிரி கூட இருக்கும். ஸோ எது எப்படி ஆனாலுமே கூட உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிடுவீங்க. உத்தியோக ரீதியாக கூட ஒரு சில பொறுப்புகள் உங்களை தேடி இப்போ வரலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த பதவி மாற்றமோ வேலை உயர்வுகளோ வந்து தள்ளி போகலாம். ஸோ எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க இந்த காலகட்டங்களில். ஏன்னா கிரகநிலைகளுக்கு ஏற்ப கிடைக்கக்கூடிய விஷயங்களை நம்ம எப்படி ஏற்றுக்கிறோமோ அதை பொறுத்து நமக்கு மாற்றங்கள் கண்டிப்பாக வந்து இருக்கும். ஒரு சில நேரங்களில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடக்காமல் கூட போகலாம். அப்போ அந்த விஷயத்தை நம்ம நினைத்து பார்த்து ஏங்கக்கூடாது. அதாவது பாதிப்புகளை வந்து நமக்கு நாமே வந்து ஏற்படுத்திக்க கூடாது. ஸோ நடக்கும்போது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டில் அதை விட்டுட்டு அடுத்து என்ன நடக்குதோ அதை நீங்கள் ஏற்றிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல பெருசாக நீங்கள் ப்ராப்ளம் எதுவும் சந்திக்க மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இந்த டைமில் வந்து இருக்கிறது ரொம்ப நல்லது. வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் பணவரவு நல்லாவே இருக்கும். குடும்பத்துலேயும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்திருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய நாட்களில் அந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி குதூகலமாக வந்து இருப்பீங்க. பிள்ளைங்களால் உங்களுக்கு அப்பப்போ அலைச்சல் ஏற்படலாம். ஸோ குழந்தைங்க வச்சுருக்கக்கூடியவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அலுவலகத்தில் ரொம்ப ரொம்ப சூழ்நிலைகள் சிறப்பாக இருக்கும். வேலையில் பொறுப்புகள் வந்து கூடும். அதுக்காக கொஞ்சம் வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும். சிரமங்களாக இருக்கிற மாதிரி தோணலாம். ஆனால் அதுவுமே உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த டைமில் நீங்கள் அதை வந்து ஏற்றுக்கிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா போதும். வியாபாரம்லாம் சூப்பராக இருக்குங்க. விறுவிறுப்பாக இருக்கும். தடபுடலாக வந்து வியாபாரம் நடக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் அப்படியே கடந்ததெல்லாம் போட்டது போட்ட மாதிரி கிடந்ததெல்லாம் கூட இப்போ வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் மூலதனத்தை அதிகரிக்கிறதுக்கு இது ஒரு ஏற்ற நேரம். அதனால் கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுங்கள். குடும்பம் நிறைய பிரச்சனைகளை கடந்து சிறப்பாக வாழக்கூடிய ஒரு நேரம். சின்ன சின்ன விஷயங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு தொந்தரவுகள் வந்து ஏற்படலாமே தவிர மற்றபடி உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. பணவரவெல்லாம் சூப்பராக இருக்குது. குடும்பத்திற்காக வங்கியினுடைய இருப்பை நீங்கள் உயர்த்துவதில் வந்து கவனத்தை வந்து செலுத்த போகிறீங்க.
ஸோ குடும்பம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா அதற்குரிய வருமானம் கண்டிப்பாக வேணும் இல்லையா? அந்த ஒரு வருமானத்தை இப்போ நீங்கள் வந்து பெருக்கிக்க போகிறீங்க. நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் அப்படிதாங்க. உங்களுடைய திறமைகளை இப்போ நீங்கள் வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா மிகப்பெரிய பாராட்டுக்களை எல்லாம் நீங்கள் வந்து பெற முடியும். பாராட்டுக்கள் அப்படின்னா சாதாரண விஷயங்கள் கிடையாது. உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்த போகிறீங்க. இது வரைக்கும் உங்களுடைய திறமைகளுக்கான அங்கீகாரம் கிடைக்காம உங்களுடைய திறமையை புரிஞ்சிக்காமல் இருந்த ஒவ்வொரு துறையிலையும் இருக்கக்கூடியவர்களுக்கும் சிறப்பான மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர் இருந்தால் கூட கண்டிப்பாக இந்த பதிவை உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த டைமில் நீங்கள் புதுசாக எதுலேயும் முதலீடுகள் செய்யாதீங்க. ஆல்ரெடி நீங்கள் என்ன செய்துட்ருக்கீங்களோ அதையே வந்து டெவலப் பண்ணுறதுக்கான வழிகளை வந்து செய்யலாம். அதுலேயுமே கூட அதிகமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. சின்ன சின்னதாக மாற்றங்களை கொண்டு வாங்க. ஏன்னா அகலக்கால் அப்படிங்கும் போது நீங்கள் வைக்கிறீங்கன்னா அதில் ஒரேடியாக நஷ்டம் வந்துடுச்சுன்னா உங்களால் மீண்டு வரவே முடியவே முடியாது. ஸோ சாமானிய மக்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதனால் சின்ன சின்ன விஷயங்களாக செய்யுங்க, அதுலேருந்து முன்னேற்றங்களை கொண்டு போங்க. அதுதான் உங்களுக்கு வந்து சந்தோஷங்களை கொடுக்கும். ஒரேடியாக நம்ம வந்து உயர்ந்துடணும் அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கக்கூடாது. அது யாருக்குமே வந்து நடக்காது. ஸோ சின்ன சின்ன மாற்றங்களை செய்யறதுக்கு மகர ராசி நேயர்கள் இப்போ உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. ஸோ பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள்லாம் சாதனை படைப்பீங்க. யாராவது மருத்துவர்கள் மகர ராசி உடையவங்க இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் மாற்றம் கிடைக்கும். அதாவது நீங்கள் உயர்வதற்கு சாதனைகள் படைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ஆன்லைன் வர்த்தகங்கள், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை ஆன்லைனில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்க, நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக நிதானமாக இருக்க வேண்டிய நாட்கள் தான். ஏன்னா நிதானமாக இருந்து திட்டமிட்டு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதுதான் உங்களுக்கு நல்லது. திட்டமிட்டு புதிய முதலீடுகளை நீங்கள் செய்யலாம். ஆனால் அளவுக்கு அதிகமான முதலீடுகள் தான் போட வேணாம்னு சொல்லியிருக்கேன். ஒழிஞ்சு நீங்கள் முதலீடுகள் செய்யாமல் இருக்கிறதுக்கான நேரமாக இது வந்து இல்லை. ஸோ அதனால் நீங்கள் உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நல்லபடியாக வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் நிறையவே இருக்குது. தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் மகர ராசி நேயர்கள் வந்து பாடுபட வந்து போகிறீங்க. எதிர்காலத்திற்காக நம்ம பாடுபடுறோம். அப்போ தான் வந்து நம்மளுடைய எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ வாழ்நாளில் எதிர்காலத்திற்காக பாடுபடக்கூடியவர்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. இந்த டைமில் உங்களுக்கு பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அது உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அந்த பிளெஸ்ஸிங்ஸ்லாம் வந்து எப்போதும் வாங்கிக்கோங்க. யாராக இருந்தாலும் சரி, பெரியவங்க யார்கிட்டையா இருந்தாலும் அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது நிறைய புண்ணியங்களானது கிடைக்கும், பாவங்களானது நீக்கப்படும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாத்தையுமே நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வரும் பொழுது நல்ல மாற்றங்களானது அடுத்து வரக்கூடிய நாட்களில் மகர ராசி நேயர்களை நீங்கள் கண்கூடாவே வந்து பார்க்க முடியும்.
இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் தொடர்ந்து நீங்கள் நல்ல மாற்றங்களை பெறுவதற்கு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரை 3 முறை இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்குள்ளே நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். ஸோ எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கும் பொழுது எந்த அளவுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொருவருக்குமே வந்து புரியும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது போல் எளிமையாக செய்யக்கூடிய விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே போதும், நிறைய விஷயங்களில் நீங்கள் சாதிக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாது, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.